அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. இன்றைய காணொளியில் நாம் காணவிருப்பது பாரதியார் இயற்றிய பாரதியாரின் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட பாரத சமுதாயம் என்னும் கவிதைக்கு கவிதைக்குரிய விளக்கத்தை காணவிருக்கிறோம். பாரதியார் இந்திய விடுதலைக்காக போராடிய மாபெரும் வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதியாக இருக்கிறார் என்பதை நாம் சென்ற காணொளியில் கண்டோம். இதன் காரணமாகவே பாரதியார் தான் இயற்றிய பாரத சமுதாயம் எனும் கவிதை இந்திய மக்கள் மீது பாரதியார் கொண்ட பற்றினையும் இந்திய சமுதாயம் எப்படி அமைய வேண்டும் என்ற விருப்பத்தினையும் இந்த பாடல் மூலம் எழுதி வைத்திருப்பதை நாம் காண முடிகிறது. இந்த பாடலானது இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய காலகட்டம், அதாவது பிரிட்டிஷாரின் ஆட்சியில் இந்திய மக்கள் போராடிய காலகட்டத்தில் நம் தாய்நாடு எத்தகைய பெருமைகளை கொண்ட நாடு, இந்நாடு எத்தகைய நிலையினை அடைய வேண்டும் என்று பாரதியார் கனவுகளை கண்டாரோ அந்த கனவுகளை ஒரு பாடலாக எழுதியுள்ளார். இந்த பாடல் என்ன எந்த கருத்தை மக்களுக்கு வலியுறுத்துகிறது என்பதை நோக்கினால், பாரத நாட்டில் பின்பற்ற வேண்டிய பொதுவுடைமை கொள்கைகளை அறிந்து அதன் வழி நடத்தல் என்னும் விழுமியத்தை கொண்டு இப்பாடல் அமைந்துள்ளது. இந்த பாடல் வழி பாரதியார் மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பொதுவுடைமை பொதுவுடைமை மற்றும் உரிமைகள், மக்களுக்கு வேண்டிய சிந்தனைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. பாடலை பார்க்கலாம். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொதுவுடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்திற்கோர் புதுமை. இந்த வரிகளின் மூலம் பாரதியார் நம் பாரத தேசத்தை, இந்திய தேசத்தை வாழ்த்தி இந்த நாடானது வெற்றி வெற்றியடைய வேண்டிய ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்ற தன் விருப்பத்தை தெரிவித்து, பொதுவுடைமை என்னும் சிந்தனை இந்நாட்டு மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். நாம் அனை நாம் அனைவரும் அறிவோம், பொதுவுடைமை என்பது அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற சம உரிமை கோட்பாடாகும்.
இதில் குறிப்பிட்டிருப்பது முப்பது கோடி ஜனங்களின் சங்கம். இந்த வரிகள் மூலம் பார்த்தோமானால் பாரதியார் இந்த பாடலை எழுதிய காலகட்டத்தில் நம் இந்திய சமுதாயத்தில் முப்பது கோடி ஜனங்களின் கூட்டம், மக்கள் தொகை இருந்திருக்கக்கூடும். ஆக இந்த முப்பது கோடி ஜனங்களுக்கும் பொதுவுடைமை என்பது கிடைக்க வேண்டும். அப்படி பொதுவுடைமை என்பது கிடைத்துவிட்டால் அனைத்து மக்களும் சமமாக நடத்தப்பட்டு ஒரு ஈடு இணையற்ற வாழ்வினை பெறுவார். இத்தகைய வாழ்வானது அனைத்து உலக மக்களுக்கும் ஒரு முன் உதாரணமாக, ஒப்பில்லாத ஒரு சமுதாயமாக இருக்க இருக்கும் என்ற தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார். இத்தகைய ஒப்பில்லாத ஒரு சமுதாயம் அனைவருக்கும் முன்னுதாரணமாகவும் ஒரு புதுமையான ஒரு நாடாகவும் இந்த இந்திய தேசமானது விளங்க வேண்டும் என்பதை இந்த வரிகளில் நாம் காண முடிகிறது. அடுத்து, மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ, புலனில் வாழ்க்கை இனியுண்டோ, நம்மிழந்த வாழ்க்கை இனியுண்டோ. இந்த வரிகளில் ஒரு மனிதன் உணவில்லாமல், ஒரு மனிதனுக்கிட்ட மனிதனிடம் உணவு இல்லாத போதுதான் அவன் இன்னொருவரிடம் அந்த தனக்கு தேவையான உணவுகளையோ உடைமைகளையோ பொருட்களையோ பறிப்பான். அப்போ நம்முடைய நாடு ஒரு பொது உடைமை நாடாக இருந்தால், அனைவருக்கும் எல்லாம் சமமாக இருந்தால் யாரும் யார் உணவையும் பறிக்க வேண்டிய நிலை கட்டாயம் இருக்காது. ஒரு மனிதன் வருத்தத்தில் இருக்கும் பொழுது அதை பார்த்து இன்னொரு மனிதன் சந்தோஷப்படக்கூடிய நிலைமை இனி இருக்காது என்பதை இந்த வரிகள் மூலம் வெளிப்படுத்துகிறார். ஒரு மனிதனுக்கு தனக்கு தேவையான அனைத்தும் இருக்கும் பொழுது அவன் இன்னொருவனுடைய உடைமைகளை பறிப்பதற்கு நினைக்க மாட்டான். எனவே நம்முடைய நாடானது பொது உடைமை சமுதாயமாக மாறுமே ஆனால் அனைவருக்கும் எல்லாம் கிடைத்து நிறைவான வாழ்வை அடையும் தருணத்தில் யாருடைய உடைமைக்காகவும் யாரும் ஆசைப்பட மாட்டார்கள் என்பதை இவ்வரிகளில் பாரதியார் விளக்கியுள்ளார். அடுத்து, இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு, இது கணக்கின்றி தரும் நாடு, நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும் நாடு. வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. இந்த வரிகளில் நம் இந்திய தேசத்தில் உள்ள இயற்கை வளங்களையும் செல்வங்களையும் பாரதியார் வெளிப்படுத்துகிறார். நம் இந்திய நாட்டில் எண்ணற்ற இயற்கை வளங்களும் உணவு வளங்களும் செழித்து காணப்படுவதை நாம் அறிவோம். அதனால்தான் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், கையை ஏன் ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் போன்ற பாடல்கள் நாம் கேள்விப்பட்டிருப்போம்.
நம் நாடானது பண்டை காலம் முதலே நம்மிடம் உள்ள பல்வகை உணவுப் பொருட்களை பல்வேறு நாட்டு மக்களுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறது. ஆக இத்தனை வளங்கள் நம் நாட்டில் இருக்கிறது என்பதை பாரதியார் இவ்வரிகளில் உணர்த்துகிறார். இவ்வரிகள் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வ வளம் புலனாகிறது. இதன் தொடர்ச்சியை, இப்பாடலின் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.